Hi friends, welcome to my channel Daya's handwork. உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சின்னதாக ஒரு பேக் தான் பார்க்க போகிறோம். இது கட்டப்பை மாடலில் இருக்கும். இதுக்கு வந்து நான் 5 அடியில் 10 வெள்ளை ஒயர் எடுத்துருக்கிறேன், 5 கருப்பு எடுத்துருக்கிறேன். இது வெள்ளை ஒயரை விட அரை அடி கம்மியாக நீங்கள் மடிச்சுக்கிடுங்க. ரன்னிங் ஒயர் நான் பிளாக்கில் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம 4 அடியில் தான் 5 ஒயர் கருப்பில் எடுத்துருக்குறோம். அதனால 2 அடி இடது பக்கமாக விட்டால் போதும். இப்போ இது நார்மல் நாட்டில் தான் நம்ம பின்ன போகிறோம். இடது பக்கமாக நம்ம முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். இந்த 2 ஒயரும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க. இதே மாதிரி 15 ஒயரையும் நம்ம சேர்க்கணும். இந்த மாதிரி போட்டு முடிச்சுட்டு இதே மாதிரி கரெக்டாக இருக்கணும். இப்போ 5 வெள்ளை சேர்க்கணும், பிளாக் 5, திரும்ப ஒயிட் 5, இந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு விட்ட ரன்னிங் ஒயரை அளந்து கட் பண்ணணும். இது மேலே 2, அடிப்புக்கு 2 போட்டுக்கிடலாம். நம்ம இடது பக்கம் விட்ட ரன்னிங் ஒயரை அளந்துக்கு நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது லைன் போட்டுக்கிடலாம். இதே மாதிரியே ஒவ்வொரு லைனாக நான் போட்டுட்டு 5 லைன் போட்டிருக்கேன். நடுவில் ஒரு லைன் விட்டுட்டு மேலே 2, அடிபக்கம் 2, இந்த அளவு போதும். அதுக்கடுத்து வெள்ளை ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக நம்ம இடது பக்கமாக சொருகிறதுக்கு விட்டுக்கிடலாம். ஏன்னா இது நம்ம எணிப்படி நாட் போட்டு தான் நம்ம பின்ன போகிறோம். எந்த பக்கத்தில் இருந்தால் கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த ஓரத்துலேருந்து நான் ஜாயின் பண்ணுறேன். அதுக்கடுத்து இந்த ஒயர் வச்சு நம்ம கார்னர் திருப்ப போகிறோம். இந்த வெள்ளை ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம லாஸ்ட் வர பின்ன போகிறோம். இந்த குட்டி பேக் பின்னுறதுக்கு அரை ரோல் போதும்.
இந்த மாதிரி இந்த ஒயர்லேயே 4 கார்னரும் திருப்பிடலாம். இது வந்து நம்ம இடது பக்கமாக சொருகிறணும். நம்ம ஏணிப்படி நாட் போட்டுட்டு அந்த ஒயரை நம்ம சொருகிடலாம். இப்போ 4 கார்னரும் திருப்பிட்டு நான் காட்டுறேன். இடது பக்கமாக 2, 3, 4. இப்போ வந்து ஃபஸ்ட்டு போட்டு முடிச்சு எடுத்து விட்டுக்கிடுங்க. இது ஏணிப்படி நாட் போட போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து விட்டுக்கிடலாம். எடுத்து விட்டுட்டு இடது பக்கம் இருக்கிற இந்த ரன்னிங் ஒயரை இடது பக்கமாக இந்த மாதிரி கொஞ்சமாக மடிச்சுக்கிடுங்க. மடித்து நம்ம இந்த எடுத்து விட்ட இந்த மடிப்பில் நம்ம சொருகணும். சொருகிட்டு அந்த முடிச்சிலேருந்து வர்ற ஒயரையே நம்ம இந்த ரன்னிங் ஒயர் மடிப்பில் சொருகிடலாம். சொருகி டைட் பண்ணிடணும். இப்போ ஒரே லெவலாக வரும். நல்லா டைட் பண்ணிடுங்க. இப்போ இந்த நாட் போட்ட மாதிரியே இருக்காது. அதுக்கடுத்து நம்ம இடது பக்கம் ஃபஸ்ட்டு விட்ட ஒயரை நம்ம எந்த அளவுக்கு சொருகணுமோ ஒரு 5 6 முடிச்செல்லாம் நம்ம சொருகிடலாம். அதுக்கடுத்து ரெண்டாவது லைன் போடணும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு லைனும் ஏணிப்படி நாட் போடலாம். நான் 5 ஒயர் மேலே சேர்க்கும்போது ரன்னிங் ஒயர் 3 வெள்ளை, 3 கருப்பும் 2 ப்ரௌன் கலரும் சேர்த்தேன். இந்த ஒன்று இந்த ஒன்று ப்ரௌன் கலர் சேர்த்துருக்கேன். நம்ம மீதி இருந்த ஒயரில் கூட நம்ம பின்னிடலாம். கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற ஒயரில் கூட நம்ம பின்னிடலாம். இப்போ ரெண்டாவது லைன் போட்டுட்டு இதே மாதிரியே ஒவ்வொரு லைன் போடணும். நான் இப்போ 3 லைன் போட்டிருக்கேன். 3 லைன் போட்டுட்டு ஏணிப்படி நாட் ஒவ்வொரு லைன்லேயும் போட்டிருக்கேன். இந்த ரன்னிங் வர கட் பண்ணாமல் தான் மேலே வர போட போகிறேன். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். ஏன்னா இதே மாதிரி தான் பின்னணும் மேலே வர. நான் இன்னும் கொஞ்சம் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் 8 லைன் பின்னிட்டு 9வது லைன் பின்னிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ், பாசிமணி எதுவும் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 93 42 72 59 35. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் எப்படி அனுப்புறதுங்கிறத சொல்கிறேன். இப்போ ரன்னிங் வேறு ஏணிப்படி நாட் போட்டுட்டு கட் பண்ணியாச்சு.
மொத்தம் அடிபாகத்தில் இருந்து எல்லாமே 12 லைன் போட்டிருக்கேன். அதுக்கடுத்து இந்த ஒயரை நம்ம சொருகிடலாம். இதை வந்து நீங்கள் அடையாளத்துக்கு ரப்பர் பேண்டு கூட போட்டு வச்சுக்கிடலாம். ஏன்னா நம்ம வேறு வேறு கலரில் தான் போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் ஒரே கலரில் பின்னும்போது இதே மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கிடுங்க. இதை வந்து நம்ம சொருகிடலாம். அதுக்கப்புறம் இதில் நம்ம பிளாக் ஒயர் எடுத்துருக்குறோம், அதையும் நம்ம சொருகிடலாம். மூணாவது முடிச்சில் நார்மல் கூடைக்கு சொருகிற மாதிரி சொருகிடலாம். மொத்தம் 2 சைடும், அதுக்கடுத்து நடுப்பக்கம் 2 பக்கமும் நம்ம மூணாவது முடிச்சில் சொருகிடலாம். அதுக்கு அடுத்து எப்படி பின்னுறது அப்படிங்கிறது காட்டுறேன். இதே மாதிரி வெள்ளை ரன்னிங் ஒயர் எடுத்துக்கிடுங்க. ஒரு 4 இன்ச்சு இடது பக்கமாக விட்டுக்கிடுங்க. இந்த 5 நாட்லையும் நம்ம பின்னணும். இந்த 5 ஒயர்லையும் நம்ம 5 லைன் பின்னணும். இது நம்ம கட்டப்பை மாடலில் தான் வரும். இந்த கூடை பின்னுறதுக்கு அரை ரோல் ஆகும். கொஞ்சம் தடிமனான ஒயர் இருந்தால் முக்கால் ரோல் கூட ஆகும். உங்கள் ஒயரை பொறுத்து எடுத்துக்கிடுங்க. இப்போ இதுலேயும் 4 இன்ச் அளவு விட்டுக்கிடுங்க. இதே மாதிரி 5 லைன் போட போகிறேன். ஒரு பக்கம் மட்டும் இதே அளவு அளந்து ஒவ்வொரு முடிச்சா பின்னணும். இப்படியே ஒரு 5 லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு பக்கம் மட்டும் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ ஒரு பக்கம் மட்டும் 5 லைன் போட்டு நான் கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி இந்த பக்கமும் இன்னும் 2 பக்கமும் போடுறேன். போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், 4 பக்கமும் நான் பின்னிட்டு 5 5 லைன். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அடுத்த நாட்டில் சொருகணும், ரெண்டாவது லைனில் சொருகணும். நான் உங்களுக்கு நீட்டாக எல்லாத்தையுமே சொருகிட்டு காட்டுறேன்.
எல்லா பக்கமே ஒரே லெவலாக பின்னிக்கிடுங்க. இப்போ நீட்டாக நான் சொருகிட்டேன். இந்த பிளாக் கலர் வர்ற இடத்துல எல்லாம் மூணாவது நாட்டில் சொருகியிருக்கிறேன். இந்த வெள்ளை மேலே பின்னது ரெண்டாவது நாட்டில் சொருகியிருக்கேன். இதுக்கு கைப்பிடி நான் எப்படி போட்டேன் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இது வந்து உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். நான் கைப்பிடி எப்படி போடுறதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இப்போ போட்ட உடனே நான் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ வந்து நான் 3 அடியில் 3 ஒயர் எடுத்திருக்கேன். இந்த சைடில் ஃபஸ்ட்டு நாட்டில் சொருகிட்டு இந்த ஒரு ஒயரை இந்த ஹோலுக்குள்ளே கொடுத்து நம்ம பின்னணும். இந்த ஒவ்வொரு ஹோல்லையாக கொடுத்து பின்னணும். இது ரொம்ப ஈஸி கைப்பிடி தான். நம்ம எப்போதும் உருட்டு கைப்பிடி போடுற மாதிரி போடணும். ஆனால் ஒயரில் கொடுத்து கொடுத்து பின்னணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த இடத்துல நீங்கள் ஃப்ளவர் டிசைன் கூட வைக்கலாம். Thanks for வாட்சிங்.